பாட்டாளி தமிழர்கள் முதல் உலகத் தமிழர்கள் வரை அனைவருக்கும் அன்பு வணக்கம். அன்பிற்குரிய தமிழர்களே, இன்றைக்கு நம்முடைய Erithanal வலையொலியில் தொழிலாளர் நலன் குறித்த, அதிலேயும் குறிப்பாக கட்டட தொழிலாளர்கள் மற்றும் அமைப்பு சாரா தொழிலாளர்கள் நலன் குறித்த ஒரு கருத்தாடலை தமிழர்கள் நாம் அல்லது தமிழ் தேசிய உணர்வாளர்கள் இதிலெல்லாம் கவனம் செலுத்துவதில்லை, பார்ப்பதில்லை. என்றாலும் கூட அரசு அலுவலர்கள், தொழிலாளர் நல வாரிய அலுவலர்கள், தொழிலாளர் நலத்துறை அமைச்சகம் போன்ற அரசின் அதிகார பிரிவினருக்கு இந்த செய்தியை கொண்டு செல்ல வேண்டும் என்பதற்காக இன்றைக்கு நாம் நம்முடைய Erithanalலே இதை பகிர்ந்து கொள்கிறோம். கட்டட தொழிலாளர் நல வாரியம் என்பது அவ்வளவு எளிதான ஒரு வாரியம் அல்ல. 1975 காலகட்டத்திலிருந்து கட்டட தொழிலாளர்கள் கிட்டத்தட்ட 56 வகையான தொழிலாளர்கள், கட்டடம் கட்டுகின்ற கொத்தனார் என்று சொல்லுவோம், அந்த கொத்து தொழில், பிறகு அவருக்கு கையால் வேலை செய்கிற சித்தாள் என்று சொல்லுவோம், சிற்று ஆள், சித்தாள், கலவை போடுவது, கலவை கொண்டு கொடுப்பது, செங்கலை எடுத்து கொடுப்பது, அவருக்கு தேவையான கரண்டி, மட்டப்பலகை, தூக்குக்குண்டு போன்ற பொருள்கள்லாம் எடுத்து எடுத்து கொடுக்கிற அந்த சிற்றாள் வேலை. சிற்றாள் என்பது பெரும்பாலும் பெண்கள் தான் வேலை செய்வார்கள். கையாள் என்பவர் கலவை போடுபவர், கலவை தூக்கி கொடுப்பவர், இப்படி பல வகையான வேலைகள் செய்வதுண்டு. கட்டடம் கட்டுவதிலிருந்து குடிநீர் குழாய் பதிப்பது, மின் இணைப்பு கொடுப்பது, வானம் தோண்டுவது, செங்கல் அறுப்பது, இப்படியான பல வகையான ஏறக்குறைய 56 வகையான பணியாளர்கள் இந்த கட்டட தொழிலில் ஈடுபடுவார்கள். இந்த 56 வகையான பணியாளர்களும் தொழிலாளர் நல வாரியத்திலே பதிவு செய்திருக்கோம். ஏறக்குறைய 30 லட்சத்திற்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் நம்முடைய கட்டுமான மற்றும் அமைப்பு சாரா தொழிலாளர் வாரியத்தில் பதிவு செய்திருக்கார்கள். கட்டட தொழிலாளர் நல வாரியம் வேறு, அமைப்பு சாரா தொழிலாளர் நலம் வாரியம் வேறு. இந்த கட்டட தொழிலாளர் நல வாரியத்தின் தலைவராக இருக்கக்கூடியவர் பெருமதிப்பிற்குரிய அண்ணன் பொன்குமார் அவர்கள். 1977லிருந்து எனக்கு 17 அகவை. நான் வேளாண்மை என்பது நம்முடைய குலத்தொழிலாக இருந்தாலும் துணை தொழிலாக கட்டட வேலையும் நான் பார்த்ததுண்டு. ஆக 1975 முதல் கட்டட வேலை செய்யக்கூடிய ஒரு தொழிலாளி நான். கம்பி கட்டுவது, பலகை அடிப்பது, கம்பி கட்டிய பின் அந்த கலவை காங்கிரீட் போடுகிற தொழில் முழுமையாக எமக்கு தெரியும். எப்படி என்றால், என் உடன் பிறந்த அண்ணன் கடந்த ஏப்ரல் 17 அன்று இயற்கை எய்திய என்னுடைய உடன் பிறந்த அண்ணன், அவர் 19 அகவையிலிருந்து இந்த தொழிலில் ஈடுபட்டு வருகிறார் தஞ்சாவூரில். அப்போ 1977இல் ஒரு தொழிலாளியாக இருக்கும்போது இந்த தொழிலாளர் நல வாரியம் அமைக்கப்பட வேண்டும் என்று பெரியவர் குலசேகரனார், அவர் அந்த காலத்திலே உழவர் உழைப்பாளர் கட்சிகள் ராமசாமி படையாச்சி போன்றவர்கள், மாணிக்கவேலர் போன்றவர்களோடு தொடர்பில் இருந்தவர். கோவிந்தசாமி ஐயா என்று சொல்வார்கள். திராவிட முன்னேற்ற கழகத்தில் அண்ணா அமைச்சரவையிலே இடம்பெற்றவர். அவர்களோடு பழகியவர் நம்முடைய ஐயா குலசேகரன். அவர்தான் தலைவர். நம்முடைய அண்ணன் பொன்குமார் அவர்கள் அன்றைக்கு பொதுச் செயலாளர், தமிழக கட்டட தொழிலாளர் மத்திய சங்கம். மத்திய சங்கத்தில் நாங்களெல்லாம் உறுப்பினராக இருந்து தஞ்சாவூர்லேருந்து போராடி கொள்கிறோம். அப்புறம் 1978 அல்லது 79 காலகட்டத்திலே மாண்புமிகு அன்றைய முதலமைச்சர் மறைந்த மக்கள் திலகம் மாக்கோராவினுடைய ராமாவரம் தோட்டம் இல்லத்தை முற்றுகையிடுகிற போராட்டம் அண்ணன் பொன்குமார் தலைமையில். அன்றைக்கு தான் முதலமைச்சர் மக்கள் திலகம் மாக்கோராவுக்கு கட்டுமான தொழிலாளர் பற்றிய செய்தி கொடுக்கப்பட்டு அது தொடர்பாக ஆய்வு செய்கிறார். இப்படி தொடர்ந்து போராடி 1993 காலகட்டத்திலே, அம்மையார் ஜெயலலிதா ஆட்சி காலகட்டத்திலே நம்முடைய குலசேகரனார் அவர்களும் இன்றைக்கு வாரிய தலைவராக இருக்கக்கூடிய மதிப்புக்குரிய அண்ணன் பொன்குமார், ஏனென்றால் 17 வயதிலிருந்து எனக்கு அவர் அண்ணன், அவருக்கு நான் தம்பி. அந்த அண்ணன் தம்பி உறவு இன்றைக்கும் இடையறாது தொடர்ந்து கொண்டிருக்கிறது. அவருடைய இல்ல நிகழ்வுகளிலே நான் பங்கெடுத்து இருக்கிறேன். அது மாதிரியான ஒரு தொடர்பு உண்டு. அவர் பொதுச் செயலாளர் இருந்து அம்மையார் ஜெயலலிதா அவர்களிடத்தில் எடுத்து சொல்லி 93 அல்லது 94 காலகட்டத்தில் இந்த நலவாரியம் அமைக்கப்பட்டது. அதுக்கு பிறகு 97 காலகட்டத்திலே ஐயா கலைஞர் மு. கருணாநிதி அவர்கள் முதலமைச்சராக இருந்தபோது தமிழ்நாடு முழுவதும் அம்மையார் ஜெயலலிதா சென்னை மாநகரத்தில் அமைத்தார் ஒரு ஆய்வுக்காக. பிறகு அந்த ஆய்வு சரியாக இருக்கிறது என்பதை அறிந்த பிறகு வந்த திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியிலே ஐயா கலைஞர் மு. கருணாநிதி காலத்திலே தமிழ்நாடு முழுவதும் 97 காலகட்டத்திலே நலவாரியம் விரிவாக்கம் செய்யப்பட்டது. ஏற்கனவே சொன்ன 30 லட்சத்திற்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் அதில் பதிவு செய்ய. என்ன சிக்கல் என்று சொன்னால், முன்பெல்லாம் எழுத்து மூலமாக விண்ணப்பங்களை கொடுப்போம். நான் நல வாரியத்தில் பதிவு செய்ய விரும்புகிறேன் என்று விண்ணப்பம் எழுத்துப்பூர்வமாக கொடுப்போம். அதற்கு எழுத்துப்பூர்வமாக அவர்களும் பதில் தருவார்கள். ஐயப்பாடுகள் இருந்தால், தகுதி இருக்கிறது இல்லை என்று ஆய்வு செய்து அவர்கள் முடிவு செய்தால் அதற்குரிய விடையை கேட்பார்கள், எழுத்துப்பூர்வமாக எழுதுவோம். இப்போ எல்லாமே கணனிமயமான காலகட்டத்திலே ஏற்கனவே விண்ணப்பித்து உரிய அலுவலரை விட்டு ஆய்வு செய்து இறப்பு சான்றிதழை பெற்ற பிறகு வேறு எந்த வகையிலேயாவது நிதி உதவி அரசின் மூலமாக பெறுகிறார்களா என்ற ஆய்வெல்லாம் செய்து ஒரு தொழிலாளர் நலத்துறை அலுவலர் அறிக்கை அனுப்பி விடுவார். அதோடு முடிந்தது.
அறிக்கை அனுப்பிய பிறகும் அதில் வந்து அதிலே ஐயப்பாடு இருக்கிறது, இதிலே ஐயப்பாடு இருக்கிறது, அதிலே ஓட்டை இருக்கிறது, இதிலே சாட்டை இருக்கிறதுன்னு செல்லில் மெசேஜ் அவர்களுக்கு தொழிலாளர் நல வாரியத்தில் மெசேஜ் அனுப்பிவிட்டோம், செய்தி அனுப்பிவிட்டோம். சித்தாள் வேலை பார்க்குறவங்க மெசேஜே பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. கலவை போட்டு கொண்டிருக்கிறவங்க, கட்டடம் கட்டிக்கிட்டு இருக்கிறவங்க, மின் இணைப்பு கொடுத்துக்கிட்டு இருக்கிறவங்க, குடிநீர் குழாய் இணைப்பு கொடுத்துக்கிட்டு இருக்கிறவங்க, வானம் தோண்டிக்கிட்டு இருக்கிறவங்க, செங்கல் அறுத்துக்கிட்டு இருக்கிறவங்க, செங்கலை காய வச்சு கொண்டிருக்கிறவங்க, செங்கலை வேக வைத்து கொண்டிருக்கிறவங்க, யார் பார்க்க முடியும்?
மூவேந்தர் கட்டட மற்றும் அமைப்பு சாரா தொழிலாளர் சங்கத்தின் சார்பிலே மறைந்த தலைவர் அண்ணன் கனகராஜ் காட்டிய வழியிலே இந்த ஆர்ப்பாட்டம். அதாவது இப்பொழுது புதிதாக வந்த நம்முடைய திராவிட முன்னேற்ற கழக அரசு வந்த பிறகுதான் வீடு இல்லா தொழிலாளர், கட்டுமான தொழிலாளருக்கு முக்கால் சென்ட் இடம் இருந்தால் போதும், 4 லட்சம் ரூபாய் நிதி கொடுக்குறோம், அதாவது உதவி தொகையாக, கடன் இல்லை என்று அறிவிப்பு வந்தது. ஆனால் இன்றைய வரைக்கும் தஞ்சாவூரில் 3.5 ஆண்டுகள் ஆன பிறகு ஒருவருக்கு தான் கொடுத்துருக்காங்க. ஆனால் 400க்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் விண்ணப்பிச்சிருக்காங்க. அதே போல் கல்வி நிதி, இயற்கை இறப்பு நிதி, திருமண உதவி நிதி, மருத்துவ உதவி நிதியெல்லாம் அந்த விண்ணப்பம் போட்ட பிறகு, இப்போ மருத்துவ உதவின்னு அந்த நோயாளி செத்து போன பிறகு தான் நிதி வரும். அது எதற்கு அந்த திட்டம் பாரு. உடனடியாக விண்ணப்பித்த 30 நாட்களுக்குள் தகுதி இருக்கிறதா இல்லையா என்பதை ஆய்வு செய்ய, அதுக்கு அலுவலர்கள்லாம் இருக்காங்க, ஆய்வு செய்து அந்த நிதி உடனே வழங்கணும். அதே போல் இன்றைக்கு நமக்கு மணல் கிடைக்கல. இந்த காவிரி மணல், அப்புறம் முல்லை பெரியார் மணல், இந்த தாமிரபரணி மணலெல்லாம் அள்ளி 3 மாநிலங்களுக்கு கொடுத்ததுனால நமக்கு வீடு கட்ட மணல் இல்லை. இது எளிமையாக நம்முடைய தமிழ்நாட்டு ஆறுகளில் அள்ளக்கூடிய மணலை தமிழ்நாட்டு கட்டுமானங்களுக்கு கொடுக்கணும். அண்டை மாநிலங்களுக்கு ஏற்றுமதி செய்வதை உடனடியாக தடுத்து நிறுத்தணும். அதே போல ஓய்வூதியம், தலைவர் பொன்குமார் அவர்கள் சொன்னதுதான் 3000 ரூபாய் ஓய்வூதியம் உயர்த்தி வழங்கப்படும்னு. 1000 ரூபாய் என்பதே 1200 ரூபாய். இது தேநீர் செலவு கூட போதாது, உங்களுக்கு தெரியாது இல்லை. எனவே குறைந்த ஒரு நாளைக்கு 100 ரூபாய் மேனி வைத்து 3000 ரூபாய் ஓய்வூதியம் கொடுக்க வேண்டும். அதே போல் இந்த கட்டுமான பொருட்களுடைய கட்டுப்படியான விலைகளை நிர்ணயம் செய்வதற்கு ஒரு ஆணை அமைக்க வேண்டும்.
எனக்கே அதில் அனுபவம் இருக்கிறது. என்னுடைய துணைவியாருடைய இயற்கை இறப்பு நிதி கேட்டு 8 மாத காலம் போராடி கொண்டிருக்கிறார் ஒரு 55,000 ரூபாய். பிறகு கடுமையான போராட்டத்தை அறிவித்த பிறகு நலவாரியத்திலிருந்து அனுப்பிவிட்டார்கள். அதே போல ஒரு கட்டட தொழிலாளி தன்னை நலவாரியத்தில் இணைத்துக் கொள்ள வேண்டும், உறுப்பினராக வேண்டும் என்றால் கட்டணமெல்லாம் கிடையாது. அது அண்ணன் பொன்குமார் மிக சிறப்பாக எல்லோரும் பாராட்ட தகுந்த வகையிலே இந்த உறுப்பினர் சேர்க்கையை அமைத்திருக்கிறார். அதிலெல்லாம் ஒன்றும் குறைபாடு சொல்ல முடியாது. அதே நேரத்தில் விண்ணப்பம் போட்ட ஒரு தொழிலாளி அந்த உள்ளூர் கிராம நல அலுவலர், அப்புறம் வருவாய் ஆய்வாளர், அப்புறம் வட்டாட்சியர் வரைக்கும் போகும். 30 நாட்களுக்குள் அவர்கள் அந்த ஒப்புதலை தராவிட்டால் தானாக நலவாரியத்தில் பதிவு செய்து கொள்ளலாம். ஆனால் அதுலேயும் இப்போ சிக்கல், 2 மாதம் 3 மாதம்.
காத்திருக்க வேண்டியது இருக்கிறது. சிலருக்கு கிடைக்காமலே போகிறது. எவ்வளவு வேலை செய்ய முடியும்? அதே போல கல்வி உதவித்தொகை, திருமண உதவித்தொகை, மருத்துவ உதவித்தொகை, ஓய்வு ஊதியம். ஓய்வூதியத்தில் மிகப்பெரிய சிக்கல் இருக்கு. ஒரு ஓய்வூதியம் விண்ணப்பித்து 5 மாதம் 6 மாதம் அது நிலுவையில் இருக்கிறது, ஆய்வுக்குட்படுத்தப்படாமல் ஏற்கப்படாமல். ஓய்வு ஊதியம் என்றால் 60 வயதை நிறைவு செய்து விட்டோம், எல்லா ஆவணங்களையும் வாரியத்தில் கொடுத்திருக்கிறோம், ஆனாலும் வாரியம் ஏற்க மறுக்குது. ஆக காத்திருக்கிற இந்த 6 மாதத்தில் இயற்கையான இறப்பு எய்திவிட்டால் ஓய்வூதியமும் இல்லை, இயற்கை இறப்பு நிதியும் இல்லை. இது என்ன விதிமுறை என்று எனக்கு தெரியல. நம்முடைய வாரிய தலைவர் மதிப்புக்குரிய அண்ணன் பொன்குமார் அவர்கள்தான் இதற்கு விளக்கம் சொல்ல வேண்டும். அதே போல ஒரு மாதம் ஓய்வூதியம் வாங்கினாலும் இயற்கை இறப்பு நிதி கிடையாது. இப்படி பல்வேறு, அதாவது திருமண உதவித்தொகை, மருத்துவ உதவித்தொகை, அப்புறம் வந்து கல்வி உதவித்தொகை, இயற்கை இறப்பு, ஓய்வு ஊதியம், இப்படி அப்புறம் பொருள்கள் வாங்குற கடன், இப்படி எத்தனையோ சிக்கல்கள் இருக்கு. எல்லாவற்றுக்கும் இணையத்தின் வழியாக விண்ணப்பித்தால் அலுவலர்கள் அங்கே கேட்டா வேலைக்கு ஆட்கள் இல்லை. 25 பேர் வேலை செய்யக்கூடிய திருநெல்வேலி அல்லது தூத்துக்குடி அல்லது மதுரை அல்லது தஞ்சாவூர் என்று சொன்னால் 25 பேர் வேலை பார்க்கக்கூடிய இடத்துல 10 பேர் தான் வேலை பார்க்குறோம். இப்படி பணியாட்கள், அரசு பணியாளர்கள் இல்லாமல் தொழிலாளர்களுக்கான நலத்திட்ட உதவிகள் கிடைப்பதில் மிகப்பெரிய சிக்கல்கள் வருகிறது. இப்பொழுது இந்த ஆட்சி, திராவிட மாடல் ஆட்சிக்கு வந்த பிறகு நம்முடைய மதிப்புக்குரிய அண்ணன் பொன்குமார் அவர்கள் கலந்து ஆலோசனை செய்து ஓய்வு ஊதியம் 1000 என்பதை ஒரு மாதத்தில் 1000 ரூபாய்க்கு ஒருவர் தேநீர் குடிக்க முடியுமா? உணவு உட்கொள்ள முடியுமா? என்ன வேலை செய்ய முடியும்? அதை 3000ஆக, குறைந்தது ஒரு 100 ரூபாய் ஒரு நாளைக்கு ஒரு தொழிலாளருக்கு 3000 கொடுக்க வேண்டும் என்று வாரியம் நினைக்கிறது. வாரிய தலைவர் விண்ணப்பிக்கிறார் மாண்புமிகு தொழிலாளர் நலத்துறை அமைச்சருக்கும் முதலமைச்சருக்கும். ஆனால் அரசு ஏனோ தரவில்லை, அதை கிடப்பில் போட்டிருக்கிறார்கள். அடுத்து இந்த இப்பொழுது அமைந்திருக்கிற வாரியம் அண்ணன் பொன்குமார் அவர்கள் பொறுப்பேற்ற பிறகு நம்முடைய வாரியத்தில் எந்த வாரியத்திலும் இல்லாத அளவுக்கு ஏறக்குறைய 4000 கோடிக்கு மேலே இருக்கிறது. இதுல ஒன்றிய வேறு உச்சநீதிமன்றத்தின் அறிவுறுத்தலின்படி அந்த கொரோனா வேலை இல்லாத நாட்களில் தடை காலத்தில் புலம்பெயர் தொழிலாளர்கள் தொடர்பான வழக்கு வருகிற பொழுது அரசிடம் எந்த ஆவணமும் இல்லை. எந்த அரசிடம்? ஒன்றிய அரசிடம். உடனடியாக ஒன்றிய அரசு இந்த தொழிலாளர் நல வாரியத்தை அமைத்துக் கொள்ள வேண்டும் என்று உச்சநீதிமன்றம் அறிவுறுத்தல் செய்து வாரியம் அமைக்கப்பட்டது. அதுல அந்த சிக்கல் வேற இருக்கு. இதற்கிடையே இந்த பணத்தை எப்படியோ தமிழ்நாட்டு மக்களுக்கு பயன்படக்கூடிய வகையிலே ஒரு திட்டம் உருவாக்க வேண்டும் என்று என்னிடம் கூட கருத்து கேட்டார்கள் நம்முடைய மதிப்புக்குரிய வாரிய தலைவர் பொன்குமார் அவர்கள்.
வீடு கட்டுற தொழிலாளிக்கு வீடு இல்லை என்றால் முக்கால் செண்டு இடம், சொந்த இடம், நிலம், வீட்டடி மனை இருந்தால் போதும், 4 லட்சம் ரூபாய் வாரியத்திலிருந்து கொடுப்போம் என்றால் 3 ஆண்டுகள் பதிவில் இருக்க வேண்டும். அதெல்லாம் நல்ல திட்டம். ஆனா இன்றைய வரைக்கும் தஞ்சாவூர்ல ஏறக்குறைய 400க்கு மேற்பட்டவர்கள் விண்ணப்பிச்சிருக்கிறாங்க. ஒரே ஒருவருக்கு தான் வீடு கட்டுற பணம் வந்திருக்கு. அப்படியான அந்த திட்டம் என்ன ஆனது, அந்த திட்டத்தினுடைய வெளிப்படை தன்மை என்ன என்பதெல்லாம் ஆய்வு செய்யக்கூடிய வகையிலே நல வாரியம் சிந்திக்க வேண்டும், செயல்பட வேண்டும். அதற்காகத்தான் தஞ்சாவூரிலே இரண்டாவது கட்டமாக நம்முடைய மூவேந்தர் கட்டட மற்றும் அமைப்பு சாரா தொழிலாளர் நல சங்கத்தின் சார்பிலே மறைந்த தலைவர் அண்ணன் கனகராஜ் அவர்கள் இருக்கும்போது ஒரு ஆர்ப்பாட்டம் போட்டோம், மார்ச் மாதம் என்று நினைக்கிறேன் இந்த ஆண்டு. அதற்கு பிறகு இப்பொழுது ஒரு பெரிய ஆர்ப்பாட்டத்தை போட்டிருக்கிறோம்.
தமிழ்நாடு அரசு
நல வாரியமே, நல வாரியமே,
நல வாரியமே, நல வாரியமே,
கட்டட தொழிலாளர் நல வாரியமே,
கட்டிட தொழில் நல வாரியமே,
தொழிலாளர்களின் கோரிக்கையை,
தொழிலாளர்களின் கோரிக்கையை,
தொழிலாளர்களின் கோரிக்கையை,
தொழிலாளர்களின் கோரிக்கையை,
பாட்டாளிகளின் கோரிக்கையை,
பாட்டாளிகளின் கோரிக்கையை
உடனடியாக நிறைவேற்று, இல்லையே, இல்லையே,
உடனடியாக நிறைவேற்று. இல்லையே, இல்லையே,
தொடரும், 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 தொடரும்,
தொடரும், தொடரும், தொடரும், தொடரும்.
எங்கள் போராட்டம் தொடரும், தொடரும்,
எங்கள் போராட்டம் தொடரும், தொடரும்.
மூவேந்தர் கட்டட
மூவேந்தர் கட்டட
தொழிலாளர் சங்கம்,
தொழிலாளர் சங்கம்,
மறைந்த தலைவர் கனகராஜு,
மறைந்த தலைவர் கனகராஜு,
மறைந்த தலைவர் கனகராஜு,
கனகராஜு,
காட்டி சென்ற வழியிலே,
காட்டி சென்ற வழியிலே,
காட்டி சென்ற வழியிலே,
காட்டி சென்ற வழியிலே
போராடுவோம், போராடுவோம்,
போராடுவோம், போராடுவோம்,
போராடுவோம், போராடுவோம்,
போராடுவோம், போராடுவோம்.
கோரிக்கைகள் நிறைவேறும் வரை,
கோரிக்கைகள் நிறைவேறும் வரை,
கோரிக்கைகள் நிறைவேறும் வரை,
கோரிக்கைகள் நிறைவேறும் வரை,
நியாயமான எங்கள் கோரிக்கை,
நியாயமான எங்கள் கோரிக்கை,
நியாயமான தொழிலாளர் கோரிக்கை,
நியாயமான தொழிலாளர் கோரிக்கை
நிறைவேறும் வரை போராடுவோம், நிறைவேறும் வரை போராடுவோம்.
நிறைவேறும் வரை போராடுவோம், நிறைவேறும் வரை போராடுவோம்.
இது மாதிரி நூற்றுக்கணக்கான தொழிலாளர் சங்கங்கள் இந்த கோரிக்கைகளை வைத்து ஆர்ப்பாட்டம் செய்து கொண்டிருக்கிறோம், விண்ணப்பங்களை கொடுத்து கொண்டிருக்கிறோம். ஆனால் நலவாரியம் இன்றைய வரைக்கும் அசைந்து கொடுக்கவில்லை. எனவே நம்முடைய நலவாரிய தலைவர் மாண்புமிகு அண்ணன் பொன்குமார் அவர்கள் இதில் தீவிர கவனம் செலுத்தி அவரை சந்தித்து நேரடியாக நம்முடைய மூவேந்தர் கட்டடம் மற்றும் அமைப்பு சாரா தொழிலாளர் சங்கத்தின் சார்பிலே முழுமையான அறிக்கை கொடுக்கிறோம். ஆய்வு செய்து ஆவண செய்து தொழிலாளர்கள் நலத்திட்டங்கள், கல்வி உதவி, மருத்துவ உதவி, திருமண உதவி, இயற்கை இறப்பு நிதி, பிறகு வீடு கட்டுற நிதி, ஓய்வூதியம் உடனடியாக கிடைப்பதற்கு ஆவண செய்ய வேண்டும் என்று அன்பு உரிமையோடு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.